வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்து மேரிமா வந்து பார்க்க வந்திருக்கேன்.
என்ன பாருங்க உங்களுக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஷீலா ஏன் கூட்டிட்டு வரல? முடியலன்னா அப்புறம் ஷீலா கிட்டே கொடுங்க சாப்பிட்டுட்டு. ஷீலா என்னைக்கு வந்து அப்போ வாங்கிட்டு வரட்டும்.
மேரிமா
இந்த சங்கு குச்சி வந்துருச்சு, நல்லா இருக்குது சாமி. என்ன கூட்டிட்டு வரணும்.
வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்து மேரிமா வந்து பார்க்க வந்திருக்கேன். நான் மட்டும் தான் நிற்க போகிறேன், மாமா மட்டும்தான் மேரிமா போய் பார்க்க போகிறாங்க. மேரிமா பார்த்து உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்ல போகிறாங்க.
இரு இரு, நான் மட்டும் போய் ஷீலா இல்லை நான் மட்டும் வந்திருக்கேன்னு சொல்ல.
மேரிமா
போன தடவை எப்படி திட்டினா அதே மாதிரி திட்டு வாங்குறதுக்கு.
மேரிமா என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வா.
மேரிமா நீ திட்டணும், உட்காந்து நீ பார்க்கணும், அப்படித்தானே? இரு இரு இரு. மேரிமா
என்ன தம்பி நீங்க மட்டும் வந்துருக்கிறீங்க, ஷீலா வரலையா?
என்ன பாருங்க உங்களுக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஷீலா ஏன் கூட்டிட்டு வரல? வாங்கணும், நீங்க மட்டும் தான் வந்துட்டு போறீங்க. இப்படி எலி வந்துட்டு போன மாதிரி. ஷீலா எங்க?
இல்லை ஷீலாவுக்கு முடியல, அதனால தான் இப்பவும் கூப்பிட்டு வரல.
முடியலன்னா அப்புறம் ஷீலா கிட்டே கொடுங்க சாப்பிட்டுட்டு. ஷீலா என்னைக்கு வந்து அப்போ வாங்கிட்டு வரட்டும். இந்த சங்கு குச்சி வந்துருச்சு, நல்லா இருக்குது சாமி.
மேரிமா
அதுக்காட்டி நீ ஒன்று கூட்டிட்டு வரணும். ஆமாம் மொத்தம் கொண்டு போய்
இங்க பாரு, உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
உங்களுக்கு ஷீலா தானே வேணும், நீங்கள் வந்துருச்சுல்ல, அப்புறம் இது எதுக்கு உங்களுக்கு?
அது ஷீலா வாங்கிட்டு வந்தது வாங்கிக்கிறேன்.
ஷீலா வாங்கிட்டு வந்தது வேணுமா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் சாமி, இங்கே பாருங்க சாமி, அம்மாவுக்கு வச்சு முறுக்கு பிடிக்கும், இது அதிரசம் பிடிக்கும்.
உனக்கு பிடிச்சது வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் உன்னோட பஸ்ல வந்து உன் வீடியோ பாக்குறவங்க உனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
யார் என்னோட வெளியே பார்த்தாங்க
உன் வீடியோ பாக்குறவங்க கௌசல்யான்னு சொல்லிட்டு அவங்க மேட்டுப்பாளையத்துல இருக்காங்க.
பாருங்க செல்ல குட்டிங்களா, மேட்டுப்பாளையத்துலேருந்து கௌசல்யாவாமா அந்த பொண்ணு வாங்கி கொடுத்துருக்குது. ஆனால் ரொம்ப நன்றி, அந்த பொண்ணு பாக்காட்டி கூட அம்மாவுக்காக வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
இங்கே பாருங்க, இங்கே உடம்பு சரியாயிருச்சு.
ஆ
நான் ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க தானே கூப்பிட்டு வரணும்.
இல்லை வாரமெல்லாம் கூட்டிகிட்டு வந்துருச்சாமி, அம்மா பார்த்துக்கிட்டோம்.
பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க என்ன பதினஞ்சு நாளுக்கு திரும்ப கீழே இறங்கி வார வாரம் அப்படின்னு நீங்கள் வார வாரம் கூப்பிட்டு போக வேண்டாம். இன்னொரு ஐடியா இருக்கு.
ஆ
டெய்லி காலையில் கூப்பிட்டு கூப்பிட்டு வந்துட்டு நைட்டு சாயந்தரம் கூப்பிட்டு போயிடுறேன்.
ஆ சாயங்காலம் போயிருங்க. ஆ ஆமாம், அது நல்லா தான் இருக்குது,
நைட்டு அங்கே தூங்கிட்டு திரும்ப காலையில் இங்கே வந்துடுறோம்.
ஆமா, இது நல்ல ஐடியா.
நல்ல ஐடியா, நல்லா இருக்கு.
இது நல்லா ஐடியா. ஆமாம் வந்துருச்சாமி, எங்கே இருக்கோம் நீ
நாங்கள் ஆ எத்தனை கிலோமீட்டர்லேருந்து இங்கே வந்திருக்கு, அதுக்கு இங்கே தங்கிட்டு போயிடலாமே.
எவ்வளோ பார்த்த தம்பி காட்டினா நல்லா தான் இருக்கிற சந்தோஷமா. அண்ணா நீ வந்து அப்பப்போ வந்து அம்மா பார்த்துட்டு போயிரு, எப்போ வந்தியோ அப்போ வந்துரு, எனக்கு தான் வர முடியாது.
சரி மேரிமா, நீ கவலைப்படாத, நான் கண்டிப்பா வந்து பாக்குறேன்.
மேரிமா என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நீ அந்த வீடியோ அங்கே வீட்டுக்கு போனதுலேருந்து நீ சந்தோஷமா இருக்கிற, ஆனால் மேரிமாவும் சந்தோஷமா இருக்கணும்ல, அதனால வந்து முகத்தை காட்டிட்டு போ அப்படின்றாங்க.
உனக்கு வாயில ஜீவன்களா இருக்குல்ல,
இதில் பாதி தான் வந்து மேரிமா சாப்பிட போகிறாங்க. மீதி பூரா
ஆ ஆமாம் சாமி, கொடுப்பேன் எல்லாத்துக்கும், எல்லாம் கேட்குறாங்களே.
சுப்பிரமணி, ஜான்சி, ஜாக்லின், அப்புறம் அரவிந்த் சாமி, மயில்சாமி இதுக்கெல்லாம் போட்டுருவாங்க.
ஆ எல்லாம் எல்லாமே கொடுப்பேன், எல்லாத்துக்கும் கொடுப்பேன்.
அது போக மிஞ்சது இவ்வளோ தான் சாப்பிடுவாங்க மேரிமா.
இங்கே பாருங்க,
இல்லை ஷீலா ஏதோ அரவிந்த் சாமின்னு சொல்லிச்சு. எங்க எங்க
அந்த பாரு சாமி இருக்குது, பகவான் சாமியை காட்டணும்.
அரவிந்த் சாமின்னு சொன்னாங்க?
இந்த காட்டு, இந்த
கொண்டு வர போறாங்க.
மேரிமா வந்து இப்போ அரவிந்த் சாமி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ம் அரவிந்த் சாமி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பண்றாங்க?
மயில்சாமி இது இது ஆ இது பேர் அரவிந்த் சாமி.
அரவிந்த் சாமி மயில்சாமியா?
இந்த
ஓ, இதுக்கு தான் அரவிந்த் சாமி மயில்சாமின்னு பேர் வச்சிருக்கீங்களா? பரவாயில்லையா. சரி, ரெண்டு பேரும் ரெண்டையும் உள்ள சேஃபா வச்சுட்டு வந்துருங்க.
டாட்டா பாப்பா, சரி அவங்களே போயிடுவாங்க, நீங்கள் போங்கப்பா, அவங்களே ஓடிடுவாங்க.
உள்ளே ஓடிடுவாங்களா?
போங்கப்பா போங்கப்பா, ஆ போங்கப்பா, உங்களுக்கு பாருங்க ஓட்டத்தை.
நீங்க மேரிமா பார்க்க வந்தீங்கன்னா அரவிந்த் சாமி மயில்சாமி ரெண்டையும் ஜோடியாக கூட நீங்க வாங்கிட்டு போகலாம். அப்புறம் மேரிமா, நீங்க வீடியோவே போட மாட்டேங்கிறீங்களா உங்க சேனல்ல?
ஆ
சேனல் ஆரம்பிச்சு அதுல ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்துட்டாங்க.
ஆமாம் ம் சாமி, நான் ஷீலா இல்லைன்னு தான் வீடியோ போடாம இருந்தேன்.
வீடியோ போட மாட்டேங்கிறீங்களா எங்கிட்ட கேட்குறாங்க.
இப்போ தம்பி இருக்கிறான், நான் வீடியோ போடுவேன்.
சரி ஓகே, இப்போ ஷீலாவை கண்ணில் காட்டணும்னு ஆசைப்பட்டீங்களா? கண்ணில் காட்டியாச்சா?
ஆ வேண்டாம் வேண்டாம், ரெண்டு நாள் இருந்துட்டு போகட்டும் ஷீலா.
சரி நாங்கள் கிளம்பட்டுமா? அடுத்து என்ன இருந்துட்டு போட்டுமா?
சரி மேரிமா பாய், போயிட்டு வரேன்.
நீங்கள் ரூம்ல போங்க. வேண்டாம், நீ ரெண்டு நாளே போட்டோம், நீ போங்க சார்.
டைம் ஆச்சு.
நீங்கள் கண்ணில் தானே காட்ட சொன்னீங்க, காட்டியாச்சுல.
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் போங்க. ஷீலா இருக்கட்டும், நான் பஸ் ஏற்றி விட்றேன். ஆ
மேரிமா வந்து நாங்கள் பார்த்துட்டோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேரிமாவுக்கு பிடிச்ச பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மேரிமாவுக்கு பிடிச்ச ஒரு ரசிகரும் வாங்கி கொடுத்துருக்காங்க. நாங்கள் ரெண்டு நாள் இங்கே இருந்துட்டு மேரிமாவை பார்த்துட்டு நாங்கள் ரெண்டு நாள் கழிச்சு நாங்கள் வந்து ஊருக்கு போவோம்.
செல்லக்குட்டிக்கெல்லாம் ஷீலாவுக்கு நான் எங்க சமைச்சு வச்சுக்கிற ஷீலாவுக்கு நான் சாப்பாடு ஊட்ட போகிறேன். வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஊட்டுவோம். வாங்க வாங்க, அது பட்டு பசியாக இருக்கும்.
பாருங்க, ஷீலா கூட்டு உள்ளே போகிறதா. நான் ஒருத்தன் வந்தேன், எனக்கு ஒரு மரியாதையே இல்லை. இப்போ ஷீலா வந்துச்சு, கூட்டு சாப்பாடு விட்டுருன்னு சொல்லி கூட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, நாங்கள் அடுத்த வீட்டில் பார்க்கலாம். பாய்.